அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம்.எஸ். வருண்ராஜ், 4ஆம் வகுப்பு, வாணி வித்யாலயா, சென்னை. தலைப்பு: சுதந்திர இந்தியாவின் நேதாஜியின் பங்கு. எனக்கு ரத்தம் கொடுங்கள், உங்கள் சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் என்று கூறிய இந்திய புரட்சி நாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து இராணுவ ரீதியாக ஒரு பெரும் போராட்டத்தை துவங்கிய மா வீரர். இந்தியாவின் முதல் இராணுவத்தை கட்டமைத்து இந்தியர்களின் ஆயுத கையாளுமையை உலகறியச் செய்தவர். 1919ஆம் ஆண்டு நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நேதாஜியை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடச் செய்தது. பிறகு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்து CR Das அவர்களை தனது அரசியல் குருவாக ஏற்று போராட்டத்தில் ஈடுபடத் துவங்கினார். வன்முறை என்பது மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை காட்டிலும் மோசமானது என்று கூறிய நேதாஜி அவர்கள் காந்தியடிகளின் பல முடிவுகளை எதிர்த்து காங்கிரஸ் ஜனநாயக கட்சியை தொடங்கினார். மாநகராட்சி நிர்வாக அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேதாஜி அவர்கள் கொல்கத்தா நகரின் பல சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். இதனால் அவருக்கு பெரும் ஆதரவு கிடைத்தது. இதை கண்ட ஆங்கிலேய அரசாங்கம் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. சிறையில் இருந்தபடியே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் 1930ஆம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று இந்திய விடுதலைக்காக ஆதரவு திரட்டினார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர்க்கைதிகளாயிருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி தீவிர பயிற்சி அளித்து அதற்கு தலைமையேற்று ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார். இராணுவத்தில் பெண்களுக்கு தனிப்பிரிவு ஏற்படுத்தி அதற்கு ஜான்சி ராணி படை என்று பெயரிட்டார் நேதாஜி. 1941ஆம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை உருவாக்கி ஆசாத் ஹிந்த் என்ற ரேடியோ மையத்தையும் நிறுவி நாட்டிற்கென தனிக்கொடி அமைத்து ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார் நேதாஜி. 1943ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் நடந்த மாநாட்டில் அரசு தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர அரசின் பிரகடனத்தை வெளியிட்டார் நேதாஜி. பிறகு ஜப்பான், ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளின் துணையுடன் பர்மாவில் இருந்தபடியே இந்திய இராணுவத்தை கொண்டு 1944ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்தார். ஆனால் பல காரணங்களால் இந்திய இராணுவ படை தோல்வியை தழுவி பின்வாங்கியது. அப்போது 1945ஆம் ஆண்டு நேதாஜி அவர்கள் வானொலி மூலம் வீரர்களுக்கு, இந்த தற்காலிக தோல்வியால் மனச்சோர்வடைந்து விடாதீர்கள், நம்பிக்கையுடன் இருங்கள், இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தளத்தில் கட்டி வைக்கும் ஆற்றல் இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை, ஜெய்ஹிந்த் என்று உரையாற்றினார். அவர் குறிப்பிட்டபடியே சரியாக 2 ஆண்டுகள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது. சுதந்திர இந்தியாவிற்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட நேதாஜி அவர்கள் ஒவ்வொரு இந்தியனின் இதயத்திலும் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார். ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். இவரின் வீரம் என்றென்றும் நினைவு கூறத்தக்கது என்று கூறி என் உரையை நேதாஜி அவர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.